Hi friends, இப்போ வரைக்கும் நம்ம Vidaamuyarchi ticket booking வேற லெவலாக போயிட்டு இருக்கு. And Vidaamuyarchi ticket booking start பண்ணி 4 மணி நேரத்தில் 44,000 டிக்கெட் விற்று மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. அண்ட் இந்த நியூஸ் தான் வேற லெவல் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 159K ticket sold out ஆகியிருக்கு. அண்ட் இதுக்கே மார்னிங் ஷோ இன்னும் கன்ஃபார்மே பண்ணல. அப்படி இருந்தும் நம்ம ஃபேன்ஸ் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு வேற லெவலில் டிக்கெட் புக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் செம்மையான ரெக்கார்டு வச்சுட்டு இருக்கு நம்ம விடாமுயற்சி படம். அண்ட் இதுக்காக தான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் இந்த மொமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்டு 4 மணி நேரத்தில் 44,000 டிக்கெட் வித்ததுக்கு அதை வச்சு சர்வே பண்ணி பார்த்ததுல ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் 40 கோடிக்கு மேலே போகும் அப்படின்ற மாதிரி அந்த சர்வேல வந்திருக்கு. ஸோ இது கேட்டதும் ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் தான் வேற லெவல் ரெக்கார்டு வைக்கணும்னு நம்ம ஏகே ஃபேன்ஸோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இப்போ இந்த சர்வே படி பார்த்தா 40 கோடி மேலே வருது. கண்டிப்பாக இது செம்மையான ரெக்கார்டு தான். 2025ல ஃபர்ஸ்ட் ரெக்கார்டு நம்ம விடாமுயற்சி தான் வைக்க போகுது அப்படின்னு இந்த நியூஸை செம்மையாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். அண்ட் இது மட்டும் இல்லாம நம்ம டிக்கெட்டு இன்னும் சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கு. ஒவ்வொரு தேட்டர்ல ஃபர்ஸ்ட் டே ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆகிருக்கு. ஸோ இதுதான் மிகப்பெரிய ஹைலைட்டு. நம்ம ஏகே ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம நிறைய ஃபேன்ஸ் விடாமுயற்சிக்கு செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க போல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விடாமுயற்சி படம் ஃபர்ஸ்ட் டே 40 கோடி கலெக்ஷன் வைக்கும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.